இந்த லாண்ட்ரி தொழில் இருக்குல்ல, இது வந்து நம்ம மக்கள் அதிகமா இப்போ முன்னாடி கிடையாது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மக்கள் பண்றாங்க. இப்ப இவர் வந்து இதை எப்படி சொந்த ஊரு முத்துப்பேட்டை, முத்துப்பேட்டை விட்டு பட்டுக்கோட்டைக்கு வந்திருக்கீங்க.
நம்ம லாண்ட்ரில அனுபவம்லாம் கிடையாது, ஒர்க் பண்ணல.
நண்பன் கடன் வச்சிருக்கான், அவன்கிட்ட தான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவன் பட்டுக்கோட்டையில வச்சிருக்கான். அப்ப நான் என்ன பண்றது அதுக்கு?
நம்மளுடைய நண்பர் ஒரு ஆள் வந்து கும்பகோணத்துல பெரிய லாண்ட்ரி வச்சிட்டு இருக்காரு.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் அப்பதான் கேள்விப்பட்டேன், இந்த பட்டு புடவை துவைக்கிறது இல்லையா? அவங்க துவைக்கவே மாட்டாங்களா?
துவைக்க மாட்டாங்க. அது
வாஷ் பண்ணிட்டேன், அயனிங் மட்டும் கொடுத்தாலும் பண்ணுவீங்களா?
மக்களுக்காண்டி.
இது முத்துப்பேட்டை கிளம்பி முத்துப்பேட்டை மக்களுக்கு இந்த சலுகை.
ஆமா, ஸ்பெஷலா சார். ஆமா.
Super super.
எனக்கு வந்து அடைக்கலம் கொடுத்து இந்த தொழிலை வந்து எனக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்தாரு.
ம்
நம்மளோட வயது மூப்புனால நம்ம எ- எளிமையாக ஈஸியாக என்ன கரையா இருந்தாலும் என்ன இருந்தாலும் அல்மா ஐதர் அடுத்தது எனக்கு.
ம் ம் அல்மஹா ஐதர் குரூப் இருக்குல்ல, ஐதர் சார்கிட்ட தான் நானும் ஒர்க் பண்றேன். கத்தார் பிரான்ச்சுடைய மேனேஜர் தான் நான்.